Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நடிகை sai pallavi வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படிங்கிற சர்ச்சை எழுந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிகை sai pallavi இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த பெண், ஊட்டி கோத்தகிரியை சேர்ந்த பெண். இவங்க வந்து விஜய் டிவில ஒரு டான்ஸ் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு அது மூலியமா பிரபலமாகி பல படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாங்க. முதல் முதல்ல மலையாளத்துல நடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இப்ப சவுத் இந்தியா ஃபுல்லாவுமே இவங்க வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்காங்க. தெலுங்கு, மலையாளம், தமிழ்னு சொல்லி அப்படியே ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இப்ப டாப் நடிகையில அவங்க இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து நிறைய சில நடிகைகள்லாம் நடிக்கிறாங்க இல்லையா, அதாவது டாப் நடிகைகள்லாம் நடிக்கிறாங்க இல்லையா, ஒரு ஹீரோயின்னா சும்மா அப்படியே ஹீரோ கிட்ட போய் ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு ஒரு டான்ஸ் மட்டும் ஆடிட்டு அப்படியே லவ் பண்ணிட்டு போற மாதிரியான கதைக்களங்கள்ல இவங்க தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. ரொம்ப டெப்தா இருக்கக்கூடிய, அதாவது உண்மையான நடிகை எப்படி நடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட படங்கள் எல்லாமே அவங்களோட கேரக்டர் ஒரு டெப்த் உள்ள கேரக்டர் தான் எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான படங்களை சூஸ் பண்ணி நடிக்கக்கூடிய sai pallavi இப்போ ஒரு சர்ச்சையில மாட்டிருக்காங்க.
ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு sai pallavi பத்தி இவ்வளோ பெரிய இன்ட்ரோடக்ஷன் கொடுக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, தேவையே கிடையாதுதான். ஏன்னா வந்து பாம்பேல இருந்து வந்த நடிகைகளை பத்தி நம்ம இன்ட்ரடக்ஷன் கொடுக்க தேவையில்ல. அவங்க ஜாதகத்தையே நம்ம ஆட்கள் கையில வச்சிருப்பாங்க. இவங்க நம்ம ஊர் பொண்ணு, சும்மா இருப்பாங்களா? எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம இன்ஸ்டால போய் பார்த்தா யார் அதிகமா தெரியுறாங்கன்னா sai pallavi தான் அதிகமா தெரியுறாங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, தொடர்ந்து அவங்களோட படங்கள் வந்து ஹிட் ஆகிட்டே இருக்கு. அதனால நிறைய அவங்கள பத்தி தெரியும்.
தெரியும்.
அப்படி இருக்கும்போது இப்ப என்ன சர்ச்சை அப்படின்னா, இவங்க வந்து ஹிந்தியில இப்ப நடிக்க போறாங்க. ramayan படத்தை எடுக்கிறாங்க. அதுல இவங்க சீதை கேரக்டர்ல நடிக்கிறாங்க. அந்த கேரக்டர்ல இவங்க நடிக்கிறதுனால அந்த படம் முடியிற வரைக்கும் வெஜிடேரியன் தான் சாப்பிடணும்னு இவங்க முடிவு பண்ணியிருக்கிறதாகவும், வெஜ் சாப்பாட்டையும் அவங்க வந்து ஹோட்டல்ல கூட சாப்பிடக்கூடாது, எங்கேயாவது வெளியில ஷூட்டிங் இருந்தா கூட கூடவே வந்து சமையல்காரரை, அதாவது இவங்களுக்கு வெஜிடேரியன் சமைக்கக்கூடிய சமையல்காரரை கூட்டிட்டு போய்
சமையல்காரரா சமையல்காரியா, ஆனா பெண்ணா?
சமையல்காரர் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. அது ஆண் பாலையும் குறிக்கல, பெண் பாலையும் குறிக்கல, அது எது குறிக்குதுன்னு எனக்கும் தெரியல. அப்படி போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி போட்டு இவங்க வெளி ஷூட்டிங்க்கு போனாலுமே வெஜ்ஜு சமைக்கக்கூடிய ஒரு சமையல்காரரை தான் கூட்டிட்டு போறதா ஒரு நியூஸை போட்டு vikatan வந்து சர்ச்சையை வந்து கிளப்பி விட்டுருச்சு.
vikatan, நம்ம பாரம்பரியமான vikatan குழுமம்.
எஸ், vikatan, பாரம்பரியமான vikatan குழுமம் தான். விகடனோட சினிமாஸ்ல வந்து இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதாக போட்டு இது ஒரு சினிமா கிசு கிசு மாதிரி போட்டுருச்சு. சாய் பல்லவியை பத்தி இதுக்கு முன்னாடி நிறைய வந்து விஷயங்கள், நியூசஸ்லாம் நிறைய வரும், நிறைய ரூமர்ஸ்லாம் வரும். அதுக்கெல்லாம் அவங்க ரியாக்டே பண்ணல. இதுக்கு பயங்கரமா அவங்க ரியாக்ட் பண்ணிட்டாங்க.
யாரு? sai pallavi.
sai pallavi இந்த மாதிரி தேவையில்லாத நியூசஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா உங்க மேல நாங்க லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும்.
vikatan மேல.
விகடனோட, ஆமா, லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கப்படும். விகடனோட நம்பகத்தன்மையை இது கேள்விக்குள்ளாக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சவுக்கால் அடிக்கிற மாதிரி ரிப்ளை கொடுத்துட்டாங்க.
இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இதுல இதுக்கு முன்னாடி தெலுங்குல நயன்தாரா நடிக்கும் போது கூட நயன்தாரா ஒரு கிறிஸ்டியன் நடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சர்ச்சைகள் வந்தது.
அன்னபூர்ணி படம் இல்லையா?
ஆமா, அது ஒரு ramayan படம் தான். அதுல அவங்க சீதை கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அப்போ நயன்தாரா நடிக்கும் போது பிரச்சனைகள்லாம் நிறைய எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட கேரக்டர் வந்து கூட மோசமா பேசி இவங்க நடிக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு நயன்தாரா வந்து நான் வந்து இனிமே சீதையா நடிக்கும் போது நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், வெஜ் மட்டும் தான் சாப்பிடுவேன், சில சமயம் விரதங்கள் இருந்தெல்லாம் நடிச்சதாக படக்குழுவினர்லாம் வந்து அதை பரப்புனாங்க. அந்த மாதிரி இதுல வந்து vikatan பண்ணியிருக்கா இல்ல என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. ஆனா sai pallavi வந்து இப்ப வந்து சீதையா நடிக்கிறாங்க இல்லையா? இப்போ ramayan அப்படிங்கிற அந்த படத்துல நடிக்கிறதுக்கு யாரா கூட இருக்கட்டும், அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாம வெஜ் மட்டுமே சாப்பிட்டு நடிக்கணும்னு ஏதாவது கட்டாயம் இருக்கா? அதாவது சுவாமி படம்னாலே இந்த மாதிரி வெஜிடேரியன் மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் இருக்கா?
ஏங்க, நடிகருக்கு வந்து நடிகர் அப்படின்னு சொல்லும்போது அது ஆண்பால் பெண்பால் ரெண்டையும் சேர்த்து தான். அந்த நடிகருக்கு நடிக்க தெரியணும்.
கரெக்ட்.
எந்த சாப்பாடு சாப்பிட்றாங்க, அவங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனாங்கிறது முக்கியமா,
முதல்ல அவங்க நடிகர் நடிகைகளா இருக்கணும், அதோட ஸ்பெஷல் குவாலிட்டி ஒண்ணு இருக்கணும், அவங்களுக்கு நடிக்க தெரியணும் அப்படின்ட்டீங்க.
நடிக்க தெரியணும். இப்போ காந்தியை பத்தின ஒரு படம் வந்தது. அந்த படத்தை வந்து ஒரு டைரக்டர், வெளிநாட்டு டைரக்டர் எடுத்தாரு. நடித்தவருமே வெளிநாட்டுக்காரர் தான். அந்த காந்தி படம் அட்டன்புரோ டைரக்டர். அந்த படம் தான் வந்து காந்தியை பற்றி வந்த படங்கள்லேயே மிகச்சிறந்த வரலாற்று படம். அவர் வந்து காந்தி கடைசி கட்டத்தில் வந்து அவர் என்னென்னலாம் செஞ்சாருன்னு நமக்கு தெரியும். அவர் வாழ்க்கை தனியாக தெரியும். ஆனால் இந்த வாழ்க்கை முறைக்கு நேர் எதிர்மாறாக வாழ்ந்தவங்க தான் அட்டன்புரோவும். அவங்க காந்தி மாதிரி வாழலை. ஆனால் காந்தியை பற்றி எப்படி ஒரு சிறப்பான படம் எடுக்க முடிஞ்சிச்சுன்னா, அவங்க வந்து they are best directors, best actors. நடிப்புக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்தாங்க, டைரக்ஷனுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. காந்தியை படிச்சாங்க, காந்தி கேரக்டர் எப்படி இருந்துச்சுன்னு விஷுவல்ஸ் பார்த்தாங்க, அவருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சாங்க, படத்தை எடுத்தாங்க. மிகச்சிறந்த படமா அமைந்தது. மம்மூட்டி படம் கூட எடுத்துக்கலாம், நம்ம அம்பேத்கர் படம் கூட எடுத்துக்கலாம். மிகச்சிறந்த அளவுல அம்பேத்கராக நடிச்சிருந்தாரு மம்மூட்டி.
ஆமா,
ஏன்னா அவர் அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு படிச்சாரு, டைரக்டர் அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒர்க் அவுட் பண்ணாங்க, சிறந்த படம் வந்தது.
ஆமா,
அப்போ ஆனா நீங்க அம்பேத்கர் மாதிரி அவர் எல்லாம் செய்யணும்னா அதெல்லாம் இல்லவே இல்லை இல்லையா?
எதுவுமே கிடையாது.
இல்லை, கோர்ட்டுக்கு கூட அவர் போகல, கோர்ட்டுக்கு போற மாதிரி நடிக்கணும், அப்போ வாங்கணும் இல்லையா?
அம்பேத்கரை உள்வாங்கணும், அம்பேத்கரை பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும், குறைஞ்சபட்ச சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும்.
இதுதான் மேட்ரு. அப்ப இதுதான் மேட்ரு. இதுக்கு வந்து உணவு பிரச்சனை இல்லை. அப்போ நடிகரா இருக்கணும், அதை தான் முக்கியம். அந்த வகையில sai pallavi நடிகர் தான், நல்ல நடிகர் தான்.
ஓகே, நல்ல ஓகே. இப்போ ramayan அந்த இதுல ராமரும் சீதையும் உண்மையிலே வெஜிடேரியன் தானா?
<laughs> இப்போ ramayan வந்து இந்திய வரலாற்றில் ரொம்ப நாளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு இதிகாசம், கதையாடல்.
ஆமா,
கிட்டத்தட்ட வந்து ஒரு 300க்கு மேற்பட்ட ராமாயணங்கள் இந்தியாவில் இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில்.
மலேசியாவில் இருக்குது, தாய்லாந்துல இருக்குது, பாலி மொழியில இருக்குது, இந்தோனேஷியாவில் இருக்குது. இங்கெல்லாம் ramayan இருக்குது, அந்த மொழிகள்லாம் இருக்குது. ஆனா இந்த இத்தனை ராமாயணங்களுக்கும் ஆத்தென்டிகேட்டடாக ஆதாரமான ஒரு ramayan என்னன்னா valmiki எழுதிய ramayan. அது சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. அது எழுதப்பட்ட காலகட்டம் வந்து கிமு, கிபி கிடையாது, கிமு 7ஆம் நூற்றாண்டுல இருந்து 5ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலம். அதாவது இப்ப இருந்து ஒரு 2700 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு இலக்கியம், சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. அதை எழுதியவர் valmiki. இது வந்து வரலாற்றாசிரியர்கள் ஒத்துக்கொள்ற விஷயம் இது. இப்போ இதுக்கப்புறம் வருவோம். இந்த valmiki ராமாயணத்தை பின்பற்றி தான் பல்வேறு ராமாயணங்கள் எழுதப்பட்டிருக்குது. இப்போ அந்த valmiki ராமாயணத்துல என்ன valmiki சொல்றாரு? ராமன் வாழ்ந்தார் வாழலை, கடவுள் கடவுள் இல்லை, அது அந்த சாப்டருக்குள்ள நம்ம போகல. valmiki ramayan தான் இன்னைக்கு நமக்கு எழுத்துப்பூர்வமாக கிடைச்சிருக்கிறது.
ஸோ அதுல உண்மையா என்ன சொல்லியிருக்கு?
என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா, நீங்க valmiki ramayan வந்து 7 காண்டங்கள், காண்டம்னா செக்ஷன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ராமருடைய வாழ்க்கை பயணத்தை அடிப்படையாக வச்சு 7 காண்டங்களாக இருக்குது. பாலகாண்டம் பேர் வச்சே வந்து நீங்க அந்த காண்டத்துல என்ன கதை இருக்கும்னு தெரிய முடியும்.
குழந்தை ராமர்.
குழந்தை ராமர். அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம், இந்த 7 காண்டங்கள் இருக்குது.
இந்த 7 காண்டத்துல எதுல சீதை வராங்க?
பின்னாடி இருந்து அயோத்தியால இருந்து வர ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அங்கதானே வந்து சீதை கல்யாணம் முடியுது, அயோத்தியால வச்சு கல்யாணம் முடியுது, அந்த சுயம்பரம்லாம் நடக்குது, கல்யாணம் முடியுது. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி இங்க நம்ம காட்டுக்கு போறாங்க. அப்போ அங்கிருந்து வராங்க. அயோத்தியா காண்டத்துல தான் வந்து அவர் வந்து வனவாசம் போறார். 14 வருஷம் கைகேயியுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப வனவாசம் போறார்.
வனவாசம்,
வனவாசம் போகும்போது சீதையையும் லட்சுமணனையும் கூட கூட்டு போறாரு. இன்ஃபேக்ட் அவங்களும் கூட போறாங்க. அப்படி போகும்போது அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குது. இது மட்டும் இல்ல, இது தவிர்த்துட்டு நிறைய இருக்கு. நான் முதல்ல இந்த செக்ஷனை மட்டும் நான் சொல்லியிருந்தேன். அயோத்தியா காண்டத்துல 102வது ஸ்லோகம், சாப்டர் 52. சாப்டர் சாப்டரா பிரிப்பாங்க. நீங்க செக்ஷன் அப்படின்னு காண்டத்தை பிரிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் சாப்டர் சாப்டரா இருக்கும். அதுல வந்து 52வது சாப்டர் ஸ்லோகம் 102. இதை நீங்க வந்து தமிழ்ல வந்து சாப்டர் வந்து சருக்கம்பாங்க, ஸ்லோகம்னு சொல்லுவாங்க. இதை வந்து இங்கிலீஷ்ல வந்து ஸ்லோகத்தை வந்து வெர்சஸ், அந்த சாப்டரை வந்து அப்படி சொல்லுவாங்க. இப்போ அயோத்தியா காண்டம் 52வது சாப்டர் 102வது ஸ்லோகம். அந்த காண்டம் தான் காட்டுக்கு போறாங்க. அப்போ வந்து அவர் நடந்து போறாங்க, 3 பேரும் காட்டுக்குள்ள போறாங்க, களைச்சு போயிருந்தாங்க. சரயு நதியை தாண்டி போறாங்க.
பசி எடுக்கும்.
சரயு நதி எந்த நதினா அந்த நதியில தான் பிற்காலத்துல அவர் வந்து தற்கொலை பண்ணி இறக்குறாரு ராமர். இப்போ களைச்சு போய் அன்னைக்கு ஒரு நைட்டு ஒரு மரத்தடியில தங்குறாங்க. இதுதான் கதைக்களம். இந்த மரத்தடியில் தங்குறாங்கல்ல, அப்போ வந்து கதைக்களத்தை வந்து இந்த 102வது ஸ்லோகம் சொல்லுது. என்ன செய்யறாங்கன்னா மரத்துக்கடியில விலங்குகளை, குறிப்பாக காட்டுப்பன்றி, மான், அந்த விலங்குகளை ராமனும் லட்சுமணனும் வேட்டையாடி கொண்டு வராங்க. சமைக்கிறாங்க. சீதை எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு ஓய்வு எடுக்கிறாங்க.
இதுதான் உண்மையான ramayan.
ஆமா, பசி களைப்பு ஓய்வு எடுத்துட்டு வேத மந்திரங்களை வந்து உச்சரிச்சு பாடுறாங்க. இதெல்லாம் அங்க இருக்கிறது. அயோத்தியா காண்டத்துல 2வது சாப்டர்ல இருக்கக்கூடியது. இந்த ராமாயணம் வந்து நான் என்னுடைய ராமாயணம் இல்லை, ஐஐடி கான்பூர் வெப்சைட்ல இருக்குது.
ஓ,
இந்திய அரசுடைய வெப்சைட் ஐஐடி கான்பூர், அந்த வெப்சைட் வந்து ராமாயணத்தை ஒவ்வொரு இதையும் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்காங்க.
ஸோ அப்போ ராமர் வந்து நான் வெஜிடேரியன் தான்.
நம்ம ராமர் நான் வெஜிடேரியன், இது ஒண்ணு. அதற்கப்புறம் அதே காண்டத்துல 56வது செக்ஷன்ல ஸ்லோகம் 34, 35 அங்க வந்து குறிப்பிட்ட வார்த்தையே இருக்குது, வென்சன் மான்கரின்னு இருக்குது. இந்த 102வது ஸ்லோகத்திலையும் குறிப்பா மான் காட்டு பன்றி இந்த ரெண்டு வார்த்தையே இருக்குது. நீங்க அந்த வெப்சைட்டுக்கு போக முடியும், நம்ம வந்து இதுல இமேஜ்ல இருக்குது பாருங்க. அப்ப இப்படி வந்து இது மட்டும் இல்லாம மற்ற பல்வேறு ஸ்லோகங்கள்லையும் ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் மாமிசம் உண்டனர் அப்படிங்கிறது இருக்குது valmiki ராமாயணத்துல. ஆனா நீங்க கம்பராமாயணத்துக்கு வந்துட்டீங்கன்னா கம்பராமாயணம் 13ஆம் நூற்றாண்டு எழுதப்பட்டது. அதாவது இப்போதுல இருந்து ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. 800-700 வருஷத்துக்கு முன்னாடி, கிமு 7ஆம் நூற்றாண்டுல இருந்து 13ஆம் நூற்றாண்டுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1300 2000 வருஷம் தள்ளி வந்துருதோம்.
ஸோ 7ஆம் நூற்றாண்டுல இருந்து 13ஆம் நூற்றாண்டு. 13ஆம். ஓகே. ம்.
இந்த அங்க கம்பர் என்ன செஞ்சிருந்தாரு தமிழ்லன்னா, அவர் வந்து வெஜிடேரியன்.
<laughs>
அந்த காலகட்டத்துல வெஜிடேரியன் உணவு உண்பது வந்து ஒரு உயர்ந்த பண்பாக கருதப்படுது. கம்பர் வந்து எழுதும்போது ராமரை வந்து வெஜிடேரியனா காமிச்சிருந்தாரு தமிழ்ல.
மாத்திடுறாரு.
தமிழ் ராமர் வெஜிடேரியன். valmiki ராமாயணம் வந்து valmiki ராமர் வந்து நான் வெஜிடேரியன்,
ஸோ valmiki ராமாயணம் வந்து சான்ஸ்கிரிட்ல இருக்கு.
சான்ஸ்கிரிட்ல இருக்கு
ஸோ சான்ஸ்கிரிட் ராமர் வந்து நான் வெஜிடேரியன், tamil ராமர் வந்து வெஜிடேரியன்.
நான் வெஜிடேரியன், வெஜிடேரியன்.
வாவ்.
இப்ப அதுல நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு ஆத்தர் என்ன, அதெல்லாம் புனைவு தான். புனைவு கதைகளை ஆத்தர் எப்படி நினைக்கிறாரோ அப்படி எழுதலாம். இன்னொன்னு, அந்த காலகட்டங்கள்ல மனிதர்கள் காடுகள்ல தான் வாழ்ந்தாங்க. காடுகளில் வாழும் மனிதர்கள் நான் வெஜிடேரியனா தான் இருக்க முடியும்,
இயல்பாவே அவங்க மாமிசம் சாப்பிடுறவங்களா தான் இருப்பாங்க.
சாப்பிட்றதா இருக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு ராமரை, நான் வெஜிடேரியனாக இருந்த ராமர் பிற்காலத்துல மதம் ரீதியான விஷயங்களால் அவர் வெஜிடேரியனாக மாற்றப்படுகிறார். இதுதான் வரலாற்றில் நடந்தது. இதை எந்த வரலாற்று ஆசிரியரும் மறுக்க மாட்டாங்க, மறுக்கல.
ஓகே. இப்போ sai pallavi வந்து வெஜிடேரியனா?
ஏங்க, தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் சாய் பல்லவியோட வரலாறு தெரியும்.
<laughs>
நீங்க வந்து இன்ஸ்டாவோ ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ யூடியூப்போ பார்த்தீங்கன்னா sai pallavi பேச்சு நிறைய வருது. அவங்க குடும்பம் வந்து நான் பிராமின் குடும்பம். அதாவது நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடிய குடும்பம். ஆனால் அவங்க பழக்கத்தின் காரணமாக வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க. இது எல்லா மீடியாக்கள்ல இருக்கு, சும்மா தேடினா இருக்கு, அவங்களும் சொல்லியிருக்காங்க, இருக்கு.
அவங்களே சொல்லியிருக்காங்க நான் வெஜிடேரியன். ஸோ உணவுங்கிறது அவங்களோட விருப்பம்.
அவங்க வந்து Choice choice choice. இப்போ தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிராமணர்கள், பிராமின்ஸ் வந்து நான்வெஜ் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க. ஆனால் பெரும்பான்மையானவங்க வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க. அது வந்து அவங்க விருப்பம் படுறாங்க, சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த செக்ஷன்லேயே சிலர் வந்து குடும்ப பாரம்பரியத்தை மீறி நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அதே மாதிரி sai pallavi குடும்பத்தில் எல்லாரும் வெஜ் நான்வெஜ். ஆனால் அவங்க அந்த குடும்ப பாரம்பரியத்தை மீறி அவங்க தன் விருப்பத்திற்காக வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றாங்க.
அது அவங்களோட விருப்பம்.
அப்போ choice, Food is a choice.
சரி, அப்படி இருக்கும்போது ஒரு 98 வருட பாரம்பரியம் மிக்க ஒரு பத்திரிகையான vikatan அவங்கள ஏற்கனவே வெஜிடேரியனா இருக்கக்கூடிய அவங்கள நான்வெஜ்ல இருந்து வெஜிடேரியனா எதுக்கு கன்வெர்ட் பண்றாங்க?
அப்போ இங்கதான் வந்து vikatan அல்லது இந்து மதம் அப்படின்னு நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அசைவம் சாப்பிட்றதை கீழ்மையாகவும் சைவம் வெஜிடேரியன் சாப்பிடுவதை உயர்வாகவும் காமிக்க விரும்புறாங்கன்னு நான் சந்தேகிக்கிறேன். அப்போ வந்து நீங்க ஒரு கடவுள் கேரக்டர்ல நடிக்கிறவங்களாகவோ அல்லது நீங்க இந்து மத உணர்வுகள்ல நம்பிக்கைகள்ல கூடுதல் எண்ணங்கள் கொண்டவராக இருந்தால் நீங்க வெஜிடேரியனாகத்தான் இருக்கணும்.
ஒருவேளை வந்து sai pallavi வெஜிடேரியன் சாப்பிட்டாலும் அவங்க நான் பிராமினா இருக்கிறதுனால இந்த பழி அவங்க மேல வருதோ?
<laughs> விகடன்ட்ட தான் கேட்கணும், நம்ம ஸ்பெகுலேஷன் தான் பண்ண முடியும். இப்போ அந்த மாற்றாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நான் கற்பனை பண்றேன்னா, நீங்க கடவுள் நம்பிக்கை உடையவராக, இந்து மத கடவுள் நம்பிக்கை உடையவராக இருந்தால் நீங்க வந்து இந்துவாக தான் இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, நான் வெஜிடேரியனாக இருக்கக்கூடாது, வெஜிடேரியனாகத்தான் இருக்கணும் அப்படிங்கிறதை கடத்த விரும்புறாங்களான்னு நான் சந்தேகிக்கிறேன்.
ஓகே. இப்போ பொதுவாவே
இதுல இன்னொன்னு மறைந்திருக்குது, அவங்க பிராமின் அல்லது பிராமண குணங்களை ஏற்றுக்கொண்டவர்.
அப்படிங்கறத அங்க சொல்லணும். ஓகே. இப்ப வந்து பொதுவாவே ஒரு கருத்து சமுதாயத்துல எப்பவுமே இருக்கக்கூடிய கருத்து, நான்வெஜ் சாப்பிடுறவங்க ரொம்ப கோவக்காரங்க, நான்வெஜ் சாப்பிடுற பசங்க எல்லாம் ரொம்ப கோவத்துல இருப்பாங்க, அடிச்சிருவாங்க, வெட்டிருவாங்க, குத்திருவாங்க. ஆனா வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க ரொம்ப சாந்தமானவங்க, ரொம்ப அப்பாவி அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது இல்லையா? இது சயின்டிபிக்கா அறிவியல் ரீதியா இதுல ஏதாவது உண்மை இருக்கா?
<laughs> டாக்டர்கள் வந்து இதை கேட்டா சிரிப்பாங்க. டாக்டர்கள், அறிவியல் ரீதியாக செயல்படுகிற டாக்டர்கள் இதை கேட்டா சிரிப்பாங்க.
ஒண்ணு இல்லைங்க, அது நீ எப்படி நீங்க சொல்றீங்க, நம்ம வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறோம் இல்ல ஒரு பூனை வளர்க்குறோம்னா வரவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கறியெல்லாம் ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப அக்ரெசிவா ஆகி கடிக்க ஆரம்பிச்சிரும், பால் சாதம் போடுங்க, மோர் சாதம் போடுங்கன்னுவாங்க.
<laughs>
இல்ல அதனால அதேதான் மனிதர்களுக்கும் அவங்களுக்கு அப்ளை பண்றாங்க.
இல்லை, சில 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 மித்து, சில சூடோ சயின்ஸு, சில போலி அறிவியல், சில மூட நம்பிக்கைகள் மனிதர்கள் மத்தியில் நிலவுது. அதை போன்றுதான் இதுவும். நீங்க வந்து தீய குணத்திற்கும் கெட்ட குணத்திற்கும் நல்ல குணத்திற்கும் உணவு பழக்க வழக்கத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதே போல் அறிவு ஜீவித்தனத்திற்கும் உணவு பழக்க வழக்கத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. மேலை நாடுகளில் அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்றாங்க. மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, எல்லா இறைச்சியும் சாப்பிட்றாங்க. அவங்க நாட்டில் தான் அதிகமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் வருது. அவங்க நாட்டில் தான் இன்னும் சந்தோஷமான மனிதர்கள் இருக்காங்க. அங்கே தான் பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாக இருக்குது. நீங்கள் எப்படி ஒப்பிட்டு பார்த்தாலும் அங்கே தான் அதிகமானதாக எல்லாமே இருக்குது, நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால இந்த உணவுக்கும் உணவு உண்ணும் முறைக்கும் அறிவுக்கும் அல்லது குணத்துக்கும் தொடர்பு இல்லைன்னு தான் நான் சொல்ல முடியும். அதில் எந்த விதமான அறிவியல் காரணங்களும் இல்லை. டாக்டர்கள் அதை மறுக்கிறாங்க.
ஸோ மொத்தத்துல வந்து வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ எதை சாப்பிட்றதா இருந்தாலும் அது தனி மனித விருப்பத்தை சார்ந்தது. சாய் பல்லவி
ஆமா, இதுல இன்னொன்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க வந்து இப்ப நம்ம இப்படி ஒரு ஹைப்போதீசிஸ்க்கு போவோம்.
Non veg சாப்பிட்றவங்க தீய குணம் உடையவர்கள், வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க நல்ல குணம் உடையவர்கள் அப்படின்னு நம்ம ஒத்துக்கிடுவோம். ஒத்துக்கிட்டு இதை ப்ரூவ் பண்ணணும் இல்லையா? இதை ப்ரூவ் பண்றதுக்கு, இதை டெஸ்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், ஜெயிலுக்கு போவோம். ஜெயிலில் போய் நீங்க எல்லாரும் நான்வெஜ் சாப்பிட்றவங்க இருக்காங்களா, வெஜ் சாப்பிட்றவங்க இல்லையே, இல்லவே இல்லையா அப்படின்னு பாருங்க, இருக்க மாட்டாங்க.
இல்ல அது கலந்துதான் இருப்பாங்க. நான்வெஜ் சாப்பிடுறவங்க கலந்துதான் இருப்பாங்க.
எல்லாம் கலந்து. இது இந்தியாவில் இல்லையா? நீங்க மற்ற நாடுகளில் போய் பாருங்க,
அதுவும் அங்கேயும் அதேதான்.
அதே தானே இருக்கும். உணவு பழக்கங்க is personal choice இல்லையா? It's personal சாய்ஸுக்கும் இதற்கும் தொடர்பு இல்லை.
இப்ப இந்து மதத்தை சாராத வெளிநாட்டவர்கள் கூட வெஜிடேரியனா இருக்காங்க, வீகனா இருக்காங்க. அதான் அவங்கவுங்க சாய்ஸ். வெஜ் ஜெயிலையும் இருக்காங்க.
ஜெயிலையும் இருக்கிறாங்க.
ஆமா, நான்வெஜ் சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவங்கவுங்க சாய்ஸ். ஸோ மொத்தத்துல என்னன்னா, யாரு என்ன சாப்பிடணுங்கிறது அந்த தனி மனிதன் தான் முடிவு பண்ணணும். sai pallavi வெஜிடேரியன் சாப்பிடணுமா நான்வெஜ் சாப்பிடணுமாங்கிறது சாய் பல்லவியோட விருப்பம். அதே மாதிரிதான் மற்ற மனிதர்களுக்கும் அது அவங்கவுங்களோட விருப்பம். ஈவன் நான் பிராமினா இருந்தா கூட இன்னொருத்தவங்க சில பேர் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க, சில பேர் வந்து பன்றிக்கறி சாப்பிட்றாங்க, சில பேர் இது ரெண்டையுமே தவிர்த்துட்டு ஆட்டுக்கறி கோழிக்கறி சாப்பிட்றாங்க. அதுவுமே அவங்கவுங்களோட விருப்பம். நீ ஏன் இதை சாப்பிட்றேன்னு சொல்லி அவங்கள இழிவாவோ இல்லை அவங்கள கேவலமாவோ நடத்துறது நிச்சயமா மனித உரிமை மீறல்.
இன்னொன்று, இந்த உணவு சாப்பிட்டா நீங்கள் உயர்ந்தவங்க, உயர்ந்த எண்ணம் உடையவங்க, இந்த உணவு சாப்பிடலைன்னா நீங்கள் வந்து உயர்ந்த எண்ணம் உடையவங்க இப்படின்னு உயர்வு தாழ்வுன்னு உணவு பழக்கத்தை அடிப்படையாக வச்சு சொல்லவே கூடாது.
வேறொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.